சனிக்கிழமை மாலை வணக்கம். சென்னையில் பயங்கரமான மழை. யாரெல்லாம் மழையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க? யாரெல்லாம் வந்து சேஃபான இடத்துல இருக்கீங்க? மழை வர வர அதிகமாக பெய்யுது, பார்த்து சேஃபாக இருங்க எல்லோரும். மழையில் மாட்டிக்காதீங்க. சிங்கப்பூரில் மழை இல்லை இன்னைக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். Hi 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 hi. Kumaresan M hi hi, வணக்கம் குமரேசன், ஹாய். எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க குமரேசன்? ஹாய், வணக்கம் வணக்கம், குட் ஈவினிங், மாலை வணக்கம். ஊரில் மழை விட்டு வெளு வெளுன்னு வெளுக்குது. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா எப்படி காஞ்சி கிடக்குன்னு. மழை பெய்யறதுக்கான அறிகுறியே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் மழை வெளுத்து வாங்குது, இன்னொரு பக்கம் மழை பெய்கிற மாதிரி அறிகுறியே இல்லை. மெர்சிடிஸ் பென்ஸில் இது வந்து நியூ காரா? மாடல் நல்லா இருக்கு. யாருக்கெல்லாம் பென்ஸ் கார் பிடிக்கும் லைக் போடுங்க. இங்கே ஒரு பென்ஸ் நிற்கிது பாருங்கள், அங்கே ஒரு பென்ஸு, பக்கத்தில் பிஎம்டபிள்யூ, அங்கே ஒரு பிஎம்டபிள்யூ. பா லைனாக நிற்கிது எல்லாம். இந்த பக்கம் நீசான், நீசான், டொயோட்டோ, ஹுண்டாய் கூட இருக்குது. நம்ம ஊர் ஹுண்டாய். ஹாய், மாலை வணக்கம், குட் ஈவினிங். வணக்கம் சிங்கப்பூர், வணக்கம். நம்ம இருக்கிற இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா பக்கமும் வீடுகள் தான், எல்லா பக்கமும் வீடுகள் தான். சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் வீடுகள் தான். எங்கே பார்த்தாலும் வீடுகள் தான்.
வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். என்னாச்சு யூடியூப்பில்? யூடியூப்காரன் சதி பண்ணுறானா? வியூவர்ஸே வர மாட்டேது லைவ் பண்ணாலும். ஹாய், வணக்கம் வணக்கம். சிங்கப்பூர் மாலை வணக்கம். நீலங்காத்து வீசுதே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். ஹாய். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். சிங்கப்பூர் பற்றின அப்டேட்ஸ், லைவ் வீடியோஸ் சிங்கப்பூர்லேருந்து லைவாக உங்களுக்கு வரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க போய் பார்ப்போம். இப்போ இந்த பக்கம் போனால் ஒரு பார்க் இருக்குது. இந்த பக்கம் போனால் ஹெச்டிபி பிளாக் வீடு தான் எல்லாமே ஃபுல்லாக. நம்ம இருக்கிற இடம் நம்ம இருக்கிற இடம் கார் பார்க். ஹாய்.
This was the paper. Oh, by the way, you failed.